பொதுவாவே நம்ம வீட்ல எல்லா இடத்துங்கள்லயும் பார்க்கக்கூடியது வந்து எறும்பு. எறும்புல வந்து நிறைய ஆச்சரியமான விஷயம் இருக்கு. எந்த எறும்பா பார்த்தாலும் நம்ம சுறுசுறுப்பா அது மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, எறும்பு வந்து அதோட நாங்க வந்து ஜீனி போட்டிருக்கோம். அந்த ஜீனியை வந்து அது சாப்பிட்றதுக்காக ஒரு குழுவா வந்து சாப்பிடுது. இந்த எறும்பு கட்டெறும்பு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது வந்து மரத்தை கூட தூள் பண்ணக்கூடியதா இருக்கிறதுனாலதான் இதுக்கு கட்டெறும்பு அப்படின்னு பேர் வந்துச்சு சொல்றாங்க. எறும்பு வகைகள் எப்போதுமே இன்னொரு எறும்புக்கு வந்து என்ன பண்ணும்னா, அது மூக்குல முன்னாடி இருக்கிற ரெண்டு கொம்புகள் மூலமா அது வந்து கெமிக்கல் கம்யூனிகேஷன் பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு முன்னாடி இருக்கிற ரெண்டு கண்கள் மாதிரி இருக்கும். அது வந்து நிறைய இது சேர்ந்த ஒரு காம்பவுண்ட் ஐஸா இருக்கிறதுனால அது பின்னாடி இருக்கிற எந்த ஒரு அசைவா இருந்தாலும் அதால அதை உணர முடியுது. அதனாலதான் டக்குன்னு அது நகர்ந்து போகுது. நம்ம யாராவது வர்றாங்க, அதை அடிக்க போறாங்கன்னா அதால புரிஞ்சுக்க முடியுது. இதுக்கு நம்மள மாதிரியே மூன்று பகுதிகள், தலை, உடம்பு, இடுப்பு இருக்கிற மாதிரியே இந்த எறும்புக்கும் பார்த்தோம்னா இருக்கும். இதுக்கு ஆறு கால்கள் கொண்டதா இருக்கு. இந்த எறும்பு வந்து ரொம்பவே ஒரு குழு குழுவா இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒழுங்கான ஒரு குழுவா இருக்கும். எதுவா இருந்தாலும் நீட்டா பொறுப்பா செய்யற, அது வாழ்க்கை முறையை அமைச்சிருக்கிற மாதிரி ஒரு குழு தான் எந்த எறும்பா இருந்தாலும் இருக்கும். உலகத்துல பல்வேறு பகுதிகள்ல எல்லா நாட்டிலயுமே வந்து எறும்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எறும்பு வந்து குறிப்பா வந்து அண்டார்டிகால மட்டும்தான் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பொதுவா அதிகமா இருக்கிறது வந்து வெப்பமண்டலத்துல ரொம்பவே அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எறும்பு வந்து ரொம்பவே சுறுசுறுப்பானது. அதால உணர்வு தன்மை எப்போதுமே எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் தன்னையும் பாதுகாத்துறது, அந்த தன்னோட குழுவையும் பாதுகாக்கிறதுல அது ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனாலதான் எறும்பு மாதிரி நம்ம சுறுசுறுப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நூத்தி முப்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தையது, அந்த அப்பையில இருந்தே வாழ்ந்துட்டு இருக்கு பூமியில அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருபத்தி ரெண்டாயிரம் வகைகளா சிற்ற வகைகளா பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எறும்புல வந்து வகை பிரிச்சு நம்ம அதோட இயல்பை வச்சு அதுக்கு பேர்லாம் நம்ம முன்னோர்கள் வச்சிருக்காங்க. சில எறும்பு வந்து சுள் எறும்பு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சுள்ளான்னு கூட சொல்லுவாங்க அதை. அந்த எறும்பு என்ன பண்ணும் அப்படின்னா, பெரும்பாலும் அசைவ உண்ணிகள், அதாவது நம்ம மனுஷங்கெல்லாம் கடிக்கும் இல்லையா, அந்த இயல்பு இருக்கிறதுனாலதான் அது வந்து சுள் எறும்பு, சுள்ளன் அப்படிங்கிற மாதிரி எறும்பை சொல்லுவாங்க. சில எறும்பு என்ன பண்ணும்னா, சைவ, நம்ம வந்து சாமி எறும்பு, கருப்பு எறும்பு இருக்கும் இல்லையா, அந்த எறும்பு வந்து யாரையும் கடிக்காது, கூசும்ல, அந்த எறும்பு வந்து சைவ உண்ணி, அது வந்து சைவ உண்ணி வகையை சேர்ந்தது அப்படிங்கிறதுனால அதுக்கு அந்த பேர் வச்சிருக்காங்க. கருப்புல பெருசா இருக்கும், அது வந்து கட்டெரும்பு இருக்கு இப்ப காட்டிட்டு இருக்கோம்ல, இந்த கட்டெரும்பு வந்து கார்பெண்டர் ஆண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து மரத்துல கூட தூள் தூளாக்க உள்ள நுழைஞ்சு போற அளவுக்கு இதுக்கு வலிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அஹ் சுளுக்கெலும்பு இது வந்து நடுப்பகுதியில வந்து இளஞ்சிறப்பா இருக்கிறதுனால கருப்பு நிறத்துல இருக்கும். இது கடிச்சிச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப பயங்கரமா வலிக்கும் இல்லையா. சும்மா இந்த மாதிரி ஒவ்வொரு வகையா வந்து ஒவ்வொரு எறும்பையும் பிரிச்சு அதோட தன்மையும் அது வந்து வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா அந்த மாதிரி கூட அதை பிரிச்சு அதோட பேர்களை நம்ம சுட்டி இருக்கோம்.